வந்திருக்கும் ஊடக நண்பர்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள் அவ்வளவு பேருக்கும் மிக்க நன்றி. திங்கட்கிழமை காலையில் முதல்ல நீங்கள் இங்கே வந்ததில் ரொம்ப சந்தோஷம். என்னோட பேக்ரவுண்டுக்கும் இதுக்கும் என்னன்னு சொல்லிடுறேன். நான் மிஸ்டர் த ஏவிஎம்மோட கிராண்ட் சன், மூணாவது தலைமுறை. ஃபாதர் வந்து என்னை காலேஜை பார்த்துக்க சொல்லி அனுப்புனாங்க. ஆனால் சினிமா என்னை விடலை, ஏதோ ஒரு ரூபத்தில் என் பின்னாடியே வந்துட்டு இருக்குது. பிறந்ததுலேருந்து இதிலே தான் இருக்கும். ஸோ இதில் எப்படி நான் உள்ளே வந்தேன்றது உங்களுக்கு ஒரு பேக்ரவுண்ட் சொல்கிறேன். 2018 வந்து தாய்வான் எங்களை that is திரைப்பட இது சென்னை இது சவுத் இந்தியா ஃபிலிம் சேம்பரில் இருக்க மெம்பர்ஸை, ஆஃபீஸ் பேரர்ஸ் எல்லாரையும் இது கூப்பிட்டுருந்தாங்க, தைவானுக்கு கூப்பிட்டுருந்தாங்க, ஒரு டூருக்கு வண்டி கூப்பிட்டுருந்தாங்க. ஒவ்வொரு மாநிலத்திலையும் என்னென்ன சினிமா ஃபெசிலிட்டி இருக்குது அப்படின்றத காட்டுறதுக்கு. அப்போ நான் வந்து சினிமாவில் எக்ஸிபிஷன் ஹெட்டாக நான் இருந்தேன். ஸோ தியேட்ரிக்கல் சைடில் போயிருந்தாங்க. இங்கே கூட வந்து மிஸ்டர் தங்கராஜ் வந்திருந்தார். அவர் தான் வந்து சென்னை இன்டர்நேஷ்னல் ஃபெஸ்டிவலோட 20 வருஷமாக அவர் தான் வந்து இதை நடத்திட்டு இருக்காரு. அங்கே போகும்போது நல்லா பழகணும். பழக போகும்போது முடிஞ்சு மெட்ராஸ் வந்ததுக்கப்புறம் என்கிட்ட கேட்டார், ஏன் சார் எங்கள் இதை நீங்கள் ஜாயின் பண்ணக்கூடாதுன்னாரு. நான் சார் எனக்கு சினிமா ஃபெஸ்டிவலை பற்றி தெரியாதா, நான் பார்த்துருக்கேன், பழகியிருக்கேன். ஒரு காலத்தில் வந்து இஃபின்றது சென்னை வரும், பாம்பே, டெல்லி, கல்கட்டா அந்த மாதிரி சுற்றி சுற்றி வரும். அப்புறம் அது அப்படியே போய் இது கோவாவில் போய் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அங்கே இது ஸ்டேஷன் பண்ணிட்டாங்க. ஸோ மெட்ராஸில் அதுக்கப்புறம் ஃபெஸ்டிவல்ஸ் பார்க்கல. ஆனால் 20 வருஷமாக இந்த ஸ்தாபனம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னாங்க. ஸோ இதுதான் எனக்கும் ஃபெஸ்டிவல் இருக்க லிங்க்கு. ஸோ 2018லேருந்து இந்த பீரியட் வரைக்கும் நான் வந்து கமிட்டியில் இருந்தேன். இந்த வருஷம் பிகினிங்கில் வந்து கமிட்டி என்னை வந்து ஃபெஸ்டிவல் டைரக்டர் மற்றும் ஜெனரல் செக்ரட்டரியாக இது பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபெஸ்டிவலோட அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணுன்றதுக்காண்டி. ஸோ இதனால நான் உள்ளார வந்து இதை ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம். 200லேருந்து 250 படங்கள் வந்துச்சு இந்த வருஷம் எங்களுக்கு சென்னை இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு. அதுக்கு ஒரு டீம் ஃபுல்லாக மிஸ்டர் முரளி, மிஸ்டர் சந்தானம், இந்த மாதிரி ஒரு டீம், பிரேம், இவங்க உட்காந்து இந்த படங்கள் அவ்வளோத்தையும் பார்த்தாங்க. பார்த்து அதுலேருந்து ஜல்லடை போட்டு எடுக்கிறபடிக்கு the best of films எடுத்திருக்காங்க. எடுத்ததில் எங்களுக்கு இப்போ மிஞ்சினது வந்து இந்த ஃபிலிம்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 60-70 films, best of films plus other country films plus various supports நமக்கு வந்திருக்கு. ஃபிலிம்ஸ் வேரியஸ் குரூப்ஸ்லேருந்து வந்திருக்கு. இதில் ப்ரைமரியாக நமக்கு வந்திருக்கிறது வந்து மெயினாக வந்திருக்கிறது வந்து கான் ஃபெஸ்டிவல்லேருந்து அஃப்கோர்ஸ் பிரசிடென்ட் சொன்னபடிக்கு 11 படம் வந்திருக்கு. இந்த 11 படத்தில் வந்து அனோரான்ற படம் ரொம்ப முக்கியமான படம். அது வந்து நாங்கள் க்ளோசிங் செரிமனிக்காண்டி வச்சுருக்கோம் அந்த படத்தை.
கைத்தட்டல் வாங்கப்பட்ட படம். இன்னொரு படம், ரொம்ப முக்கியமான படம் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து ஷேம்லெஸ். அதில் வந்து அனுஷ்யா சென்குப்தான்ற ஃபர்ஸ்ட் டைம் ஒரு இந்திய பெண்மணி ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் கான் ஃபெஸ்டிவலில் பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அவார்டு வாங்கினாங்க. அந்த படமும் நம்மள்ட்ட வந்திருக்கு. இதை தவிர பல படங்கள், jury award, special awards, best screenplay அப்படின்னு சொல்லி சப்ஸ்டன்ஸ்னு ஒரு படம், அதை கொண்டு வந்திருக்கோம். பெஸ்ட் ஸ்க்ரீன் பிளே, அந்த படம் முடிய போகும்போது தியேட்டரே எந்திரிச்சு கைத்தட்டல் கொடுத்துருக்கு. அந்த மாதிரி படங்கள் வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் கான் ஃபெஸ்டிவலை பொறுத்தவரை படங்கள். வெனிஸ்லேருந்து வந்த படத்தில் ரொம்ப முக்கியமான படம் the room next door. The room next டோர்ன்ற படம் வந்து the entire theatre எந்திரிச்சு கைத்தட்டல் பண்ண ஒரு படம். இந்த படத்தை தான் நம்ம வந்து ஓப்பனிங் படமாக கொண்டு வந்திருக்கோம் நம்ம ஃபெஸ்டிவலுக்கு. ஸோ இது அடுத்ததுங்க. இதை தவிர பெர்லின் ஆலே ஃபெஸ்டிவல்லேருந்து கிட்டத்தட்ட 8 படங்களும், மற்றபடி வேரியஸ் கான்சுலேட்ஸ், தூதரங்கள்லேருந்து ப்ளஸ் எம்பசிஸ்லேருந்து வந்திருக்க படங்கள் நமக்கு நிறையா வந்திருக்கு. ஜனவரியிலேருந்து போய் ஒவ்வொரு இடமா பார்த்து பேசி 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 பண்ணிகிட்ருக்கோம். ஈரான் நம்மளை ஃபுல் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. கண்ட்ரி ஃபோக்கஸ்ன்றது இந்த வருஷம் ஈரான் 5 படம் கொடுத்துருக்காங்க. இதில் 2 படம் வந்து காம்படிஷனுக்கு போகுது. இதை தவிர வந்து எவ்ரி you every மீன்ற படம், ஜெர்மன் படம் வந்து only for women projection on 13th. இது வரைக்கும் பண்ணாதது, பெண்கள் மட்டும் பார்க்கக்கூடிய ஒரு படமாக அதை பண்ணியிருக்காங்க. ஸோ 13th அன்னைக்கு அவங்க வந்து தூதரத்துலேருந்து வந்து அவங்க கான்சல் ஜெனரல் வந்து இதை இனாகரேட் பண்ணி தியேட்டரில் ஒன்லி பெண்கள் பார்க்குறபடிக்கு அந்த படம் பண்ணியிருக்காங்க. First of its time. இதை தவிர வந்து ரிலீஸ் ஆகாத படம் மை மெல்பர்ன்ன்றது ஆஸ்திரேலியாவிலேருந்து அனுப்பியிருக்காங்க. இது வந்து 12ஆம் தேதி படம் திரையிடப்படுது. ஆஸ்திரேலியாவில் வந்து அடுத்த வருஷம் ஃபெப்ரவரி ரிலீஸ் ஆகிற படம் நம்ம ஃபெஸ்டிவலில் இப்போ ஓப்பனிங் வருது. ஸோ நம்ம ஃபெஸ்டிவலுக்கு உலக ரீதியாக நிறையா எல்லா தூதரங்களையும் நமக்கு நிறையா மதிப்பு கொடுத்துருக்காங்க. சென்னை இன்டர்நேஷ்னல் ஃபெஸ்டிவலை ஒரு பெரிய லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிற அளவு மதிப்பு கொடுத்துருக்காங்க. இந்தியன் பெனோரமா 16 படங்கள் வெளி மாநிலங்கள்லேருந்து வந்திருக்கு. அதில் ஒரு படம் வந்து திரு ரசூல்குட்டி அவர்களின் படம். இதில் வந்து நாங்கள் ஒரு புதுசாக இது மாஸ்டர் கிளாஸஸ் பண்ணுறோம். டெய்லி 11 மாஸ்டர்ஸ் வராங்க. ஃபைனல் பண்ணிகிட்ருக்கோம். கூடிய சீக்கிரம் அந்த லிஸ்ட் உங்களுக்கு நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுறோம். இதை தவிர வந்து மாஸ்டர் டாக்ஸ்ன்ற ஒரு கேட்டகரி கொண்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் டே பாரஞ்சித் சார் இதை பற்றி பேச படம் போட்டுட்டு அந்த படத்தை பற்றி பேச போகிறாரு. அதே மாதிரி அமரன் படத்தை போட்டுட்டு டைரக்டர் ராஜ்குமார் பேச போகிறாரு. இது மாதிரி இன்னும் ஒரு 6-7 டைரக்டர்ஸ் அவங்க 6 டைரக்டர்ஸ் அவங்க படங்களை பற்றி பேச போகிறாங்க. ஸோ இது ஒரு புது கேட்டகரி மாஸ்டர் டாக்ஸ்ன்னு கொண்டு வந்திருக்கோம். எந்த ஃபெஸ்டிவலையும் இல்லாதது ஒரு மேட்டர். இதை தவிர வந்து வேர்ல்ட் சினிமா இருக்குது. வேர்ல்ட் சினிமாவில் வந்து ஹெட் வந்து எங்கள் ஜூரியோட ஹெட் வந்து மிஸ்டர் சந்தோஷ் சிவம்.
Supraja Gupta, Indian Express டெல்லியிலேருந்து, she is one of the members. இன்னொரு member Mister Vidyasagar of Pickle. அவர் வந்து உலக ரீதியாக இருக்க எல்லா ஒரு இதுவும் பார்த்து பண்ணுறாரு. கிட்டத்தட்ட 12 படங்கள் வந்து எங்கள் வேர்ல்ட் சினிமாவில் இருக்குது. ஸோ இதுதான் வந்து காம்படிஷன் இருக்கிற படங்கள். தமிழ் சினிமாவை பொறுத்தவரை எப்போதும் இல்லாத அளவு நான் வந்ததுக்கப்புறம் 52 படம் உள்ளார வந்துச்சு. பட் தமிழுக்குன்னு தனியாக நம்மளால் பண்ண முடியாது. With the great support of the committee, I was able to get 25 films inside the list of Tamil cinema. இதில் வந்து ஜூரிகிட்ட போகும், ஜூரி தான் டிசைட் பண்ணுவாங்க எவ்வளோ படம் வந்து காம்படிஷனில் வரும், எவ்வளோ படங்கள் காம்படிஷன் இல்லாமல் வரும்னு. ஸோ இதுதான் எங்களோட டோட்டல் லிஸ்ட்டு. எங்களுக்கு என்னென்னா, நீங்கள் எல்லாரும் இந்த 12ஆம் தேதியிலேருந்து 19ஆம் தேதி வரைக்கும் உங்களோட ஆஃபீஸ், உங்களோட டார்கெட் எல்லாருமே வந்து சத்யம் தியேட்டரில் இருக்கணும். எங்களை நீங்கள் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணணும். சத்யம் தியேட்டர் மற்றும் ஐநாக்ஸ். ஸோ இது ரெண்டில் வந்து இந்த படங்கள் அவ்வளோ ஓடுது. நீங்கள் ஃபுல் டைம் வந்து எங்களை கவர் பண்ணணும். நிறைய பைட்ஸ் இருக்குது, நிறைய பேர் வருவாங்க, நிறைய பேரை கவர் பண்ணலாம், உங்களுக்கு நிறைய சாஃப்ட்வேர் கிடைக்கும். நீங்கள் என்னை சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு என்னென்னா, இந்த சென்னை இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலோட எங்கள் விஷன் என்னன்னா, இது வெறும் ஒரு ஃபெஸ்டிவலாக நடந்துட்டு இருந்துச்சு. சென்னை இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்னால் இன்டர்நேஷ்னல் படங்கள் இங்கே பார்க்கப்படக்கூடிய ஒரு ஃபெஸ்டிவலாக இருந்துச்சு. ஸோ அதனால இன்டர்நேஷ்னல் அவங்க வச்சுருந்தாங்க. என்னோட நான் பார்க்க போகும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, இது ஏன் நம்ம இன்டர்நேஷ்னல் பண்ணக்கூடாது? சென்னையை ஏன் ஒரு இன்டர்நேஷ்னல் டூரிசம் டெஸ்டினேஷனாக கொண்டாடக்கூடாது? இப்போ எப்படி வந்து ஒரு வெனிஸ், ஒரு கான், ஒரு இது ஹாங்காங் ஃபெஸ்டிவல், டொரண்டோ ஃபெஸ்டிவல் ஏன் நம்ம சென்னையை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு டார்கெட் மாதிரி வச்சுருக்கேன். இது வந்து 22nd edition நம்மளுது. 25வது எடிஷனில் இதை கண்டிப்பாக ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபெஸ்டிவலாக பண்ணணும். இது என்னால் தனியாக பண்ண முடியாது. எனக்கு உங்கள் ப்ரெஸ்ஸோட சப்போர்ட் கம்ப்ளீட்டாக எனக்கு தேவைப்படுது. இதில் நம்ம இது வந்து ஒரு எல்லாத்துக்கும் ஒரு ஃபெஸ்டிவல்னு ஒன்று இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் சினிமான்னு எடுத்துட்டிங்கன்னா, இது பொங்கல்னு எடுத்துட்டிங்கன்னா ஒரு ஃபெஸ்டிவல், தீபாவளி ஒரு ஃபெஸ்டிவல். சினிமா நம்ம எல்லாருமே, நீங்கள் எல்லாம் சினிமா சார்ந்தவர்கள் தான் ஏதோ ஒரு விதத்தில். நம்ம சினிமாக்குன்னு ஒரு ஃபெஸ்டிவல் நம்ம எல்லாம் கொண்டாடக்கூடிய ஒரு இடமா இருக்கணும் அது. ஸோ அதுதான் எனக்கு சென்னை இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலை கொண்டாடுறோம். மார்கழின்ற மாதமே வந்து ஒரு செலிப்ரேஷன் மாதம். அந்த மார்கழியில் வந்து நீங்கள் பாருங்கள், சென்னையில் எல்லாம் மியூசிக் என்னென்னமோ நடந்துட்டு இருக்கு. அது கூட ஏன் சினிமாவுக்கு நம்ம அதை பெருசாக பண்ணக்கூடாது? வெளிநாடுகள்லேருந்து நம்ம படம் பார்க்க இந்தியாவுக்கு கூட்டிகிட்டு வரணும். இதுதான் என்னோட vision of this festival. I want your support fully. All the ப்ரெஸ்ஸோட ஒவ்வொருத்தரோட சப்போர்ட் எனக்கு வேணும். இதில் வந்து மிஸ்டர் நிக்கில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவார். எல்லாருக்கும் we'll give the you all passes. அது எப்படி பண்ணுறது எல்லாமே வந்து மிஸ்டர் நிக்கில் மூலியமாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்கன்னா அவர் எல்லாம் உங்களை சப்போர்ட் பண்ணுவார். வாங்க, செலிப்ரேட் பண்ணுங்க. பெஸ்ட் ஆஃப் ஃபிலிம்ஸ், உலகத்தில் இருக்க பெஸ்ட் ஃபிலிம்ஸ் நாங்கள் கொண்டாந்துருக்கோம். உங்களுக்கு லிஸ்ட் உங்கள் கையில் இருக்கு. இதை கண்டிப்பாக ஒன்று ஒன்றையும் பெருசு பண்ணி இது எங்களுக்கு நீங்கள் ஊக்கம் கொடுக்கறதுல தான் எங்களால் வளர முடியும். ரொம்ப thank you all very much for coming in the morning. Thank you.